வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியை சேர்ந்தவர் குருமூர்த்தி, வயது 31. இவர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக 2021இல் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். வழக்கு விசாரணை திருவாரூர் மகளிர் விரைவு கோர்ட்டில் நடந்தது. இவ்வழக்கில் குருமூர்த்திக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 7000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். கோவையில் துரித உணவுகளின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சைக்கிள் பயணம் நடைபெற்றது. நல்லாம்பாளையத்தில் தொடங்கி ரத்தினபுரி, காந்திபுரம், ரேஸ்கோர்ஸ் வழியாக மீண்டும் நல்லாம்பாளையம் வந்தது. மக்களின் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி 30 கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஏராளமானோர் பங்கேற்றனர். உடல் பருமன், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு துரித உணவு காரணமாக இருப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இது ஸ்பின் ஃபார் ஹெல்த் அப்படின்னு, நோ டு ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஜங்க் ஃபுட் கலாச்சாரம் வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ குழந்தைகளுக்கே இப்போ என்ன ஆகுதுன்னா பிபி, ஹைப்பர் டென்ஷன், உங்களுக்கு டயபெட்டிஸ், இந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியும் வந்துருது. அதை போக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த ஈவெண்ட்டே நடத்துறாரு நம்ம மகேந்திரன் எம்எம் கிச்சன் இதுன்னு.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எம்எம் கிச்சன் எம்டி மகேந்திரன் செய்திருந்தார்.
ஹெல்த் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது டாக்டரோட பிளானில் ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு சைக்கிள் ரைடு ஒன்று பண்ணலாம், awareness, food awareness, junk food avoid பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ that அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு அமிகோஸ்ன்னு சொல்லிட்டு சைக்கிளிங் கிளப்பு, இதுலேருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேலான நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு சைக்கிள் ரைடுக்காக. இந்த ரைடை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக எல்லாரும் சேர்ந்து பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
தேனி மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட காற்றாலைகள் செயல்பட்டு வருகிறது. கேரளாவில் ஜூன் மாத தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது தேனி மாவட்டத்தில் அதிக காற்று வீசும். இது ஜூன் மாதம் துவங்கி செப்டம்பர் வரை நீடிக்கும். இந்த காலங்களில் காற்றாலைகளில் மின் உற்பத்தி முழு அளவில் இருக்கும். சராசரியாக நாள் ஒன்றுக்கு 12,000 யூனிட் மின் உற்பத்தி கிடைக்கும். ஆனால் கடந்த 2 நாட்களாக தென்மேற்கு பருவக்காற்று அடியோடு நின்றது. இதனால் காற்றாலை மூலம் உற்பத்தியாகும் மின் உற்பத்தி அடியோடு சரிந்தது. காற்று வீசினால் மட்டுமே மின் உற்பத்தி மீண்டும் நடக்கும் என காற்றாலை பணியாளர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரிக்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்து காய்கறிகள் லாரிகளில் கொண்டுவரப்படுகிறது. அம்மாநிலங்களில் கனமழை பெய்து வருவதால் காய்கறிகளின் வரத்து குறைந்துள்ளது. சில நாட்களுக்கு முன் 3 கிலோ தக்காளி 100 ரூபாய்க்கு விற்பனையானது. தற்போது கிலோ 80 ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. பீன்ஸ் 110 ரூபாய், பூண்டு 500 ரூபாய், வெங்காயம் 70 ரூபாய் வரை விற்கிறது. காய்கறிகளின் விலை உயர்வு சாமானிய மக்களை கவலையடை செய்துள்ளது.
மார்க்கெட்டில் வந்து வெங்காயம் தக்காளி விலை உயர்வு, பூண்டு விலை உயர்வு. காரணம் என்னென்னா, இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து வரி எக்ஸ்போர்ட் ஏற்றுமதிக்காக வரி குறைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வரி குறைக்கப்பட்டதுனால எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்ததுனால இங்கே வர்றதே வந்து லோ குவாலிட்டி தான் வருது. லோ குவாலிட்டியே வந்து இங்கே வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 70 ரூபா, ஹோல்சேல் ரேட்டு 70 ரூபா தான். மொத்த ரேட்டு 70 ரூபா கொடுக்குறாங்க. 70 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் விலைவாசி அதிகமாகி போச்சுன்னு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறதுனால அங்கே வாங்குற விலைக்கே இங்கே விற்கக்கூடிய சூழ்நிலை, தான் இருக்குது புதிய பெரிய மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும். மீதியெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பீன்ஸு இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எக்ஸ்போர்ட்டு தான் அதிகமாக போகுது. இங்கே வர்றது கம்மியாகி போச்சு. அதனால விலைவாசி அதிகமாக இருக்குது.
கோவை கேஜி மருத்துவமனையில் இருதய அறிவியல் தொடர்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் பக்தவச்சலம் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஜனாதிபதி வெங்கையா நாயுடு கலந்து கொண்டார். புதிதாக தொடங்கப்பட்ட நவீன கருவிகளை பார்வையிட்டார்.
The youth of the country, they should go back to our original Bharatiya lifestyle, get up early in the morning, rise with the sun, sun, not your son, sun, sun God, and complete your work by sunset. People who have night duty, night shift, and even the IT sector and all, I can understand. But people without work also, they also don't go to bed early. Electronic gadgets, cell phone. Cell phone, if you use it properly, it is fine. Otherwise, it will become a hell phone. It will land you in hell. Excessive use and then addiction to electronic gadgets will spoil the life and ruin the life. It will kill the creative thinking of the youngster. Cell phone, if you use it to the extent that is required, it's fine, it will help you. But if you use it excessively without any meaning, it will create unnecessary tension. Peace is the prerequisite for progress. If you have tension, you cannot pay attention and you will be doing only pretension and will not have the retention of the ideas that come to your mind.
கோவையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக 500 கிலோ பிளம் கேக் தயாரிக்கும் பணிகள் துவங்கின. அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. முந்திரி, உலர் திராட்சை, பாதாம், வால்நட் உள்ளிட்ட 20 வகையான உலர் பழங்களை ஒயின் உள்ளிட்ட பழரசங்களுடன் கலப்பதே கேக் தயாரிக்கும் பணியின் முதற்கட்டமாகும். கேக் தயாரிக்கும் பணியில் ரெசிடென்சி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி குடும்ப விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 500 கிலோ பிளம் கேக் தயாரிப்பதற்கான முயற்சியில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம். இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது. அது ஓவர் பீரியட், அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா, இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணதுலேருந்து இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு 2.5-3 மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷெஃப்ஸ். இதை வந்து ஒரு ஃபேமிலி அஃபேராக இருந்தது. இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ்லுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து எங்களோட கெஸ்ட் இல்லைங்களா? ஸோ அவங்கள எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை welcome பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்டதா இந்த ஒரு ஃப்ரூட் மிக்சிங் செரமனி.
பல வருடங்களாக நடந்து வரும் இந்த விழாவை இந்த வருடம் ஸ்காட்டிஷ் தீமில் ஏற்பாடு செய்துள்ளனர். ஸ்காட்லாந்து வீரர்கள் போல உடையணிந்து பிரம்மாண்ட பேரலில் ஒயின், ரம் ஆகியவை சுமந்து செல்லப்பட்டது. இதனால் மக்கள் கேக் தயாரிப்பில் இரட்டை மகிழ்ச்சியுடன் பங்கேற்றனர்.
தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது. அதனால ஒரு ஸ்காட்டிஷ் தீம்ல பண்ணலாம், பேக் பைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் ப்ளே பண்ணிட்டு இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃபு ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஈவெண்ட்டா ஏதாவது வித்தியாசமா செய்ய வேண்டியன்றது தான் எங்களுடைய அபிப்பிராயம். ஸோ அதை நாங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடிச்சோன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கடந்த 20 ஆண்டு காலமாக இந்த விழாவில் கலந்து கொள்ளும் வாடிக்கையாளர் அபர்ணா கூறுகையில், ரெசிடென்சி நட்சத்திர விடுதி தனக்கு இரண்டாவது வீடு. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிகுந்த உற்சாகம் அளிப்பதாக கூறினார்.
25 இயர்ஸா இது வந்து எனக்கு second home Residency always. And எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷம் வருஷம் அப்புறம் ஒரு 15-20 வருஷம் ஆகும். கிறிஸ்மஸ்க்கு ஒரு 45 டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது they just marinating and call all the well wishers so that the cake turns out well. So இந்த மாதிரி எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி நான் I'm believing it's really privilege for so many years. வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸா நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த ஹேண்ட்ஸம் பாய்ஸ் எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு அந்த வைன் பேரலை தூக்கிட்டு they've been going around the fruits and all that, and they've been I mean, it was so ceremoniously done, it's so differently done. So I congratulate General Manager Charles and the team of Residency, Chef Mohammed Sameem, for doing this every year with a great pomp and grandeur, and season's greetings to everybody.
போன் என்கிட்ட வரணும்.
பழக்கமே இல்லைங்க சார்.
பண்ணாதீங்க.
மிஸ்யூஸ் பண்ணல தம்பி, என் கையிலேயே தான் வச்சிருக்கேன் நான்.
என் போனை என் மிஸ்ஸஸ் தான் பண்றீங்க.
மிஸ்யூஸ் நான் பண்ணல.
நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா என் போன்
தாராளமா பண்ணலாம்.
கோவை சூலூர் பகுதியில் நேற்று முன்தினம் மது போதையில் காரில் வந்தவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். காரை விட்டு இறங்கிய இளைஞர்கள் மூவரில் ஒருவர், நான் யார் தெரியுமா, கனிமொழி எம்பி பிஏவின் தம்பி என கூறி போலீசாரை மிரட்டினார். அவரிடமிருந்த மொபைல் போனை பறித்து போலீசார் விசாரித்தனர்.
இங்க வாங்க, ஏய் வாடா. என் போன் என் கையில வரணும்.
அவ்வளவுதான். தருவோம் தம்பி,
என் போன் என் கையில வரணும்.
நான் தருவோம் தம்பின்னு தான் சொன்னேன், தரமாட்டேன்னு சொன்னேன்.
அவர்கிட்ட பேசுங்க.
நான் எதுக்குப்பா பேசணும்?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நான் வந்து கனிமொழி மேம் பிஏவோட தம்பி.
இருந்துட்டு போட்டு நான் போலீஸாரும் நான் தப்பா நினைச்சேன்.
பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க, பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்? எதுக்கு நான் பேசணும்?
அவரோட பேர் இருக்கு காரு, அவர்கிட்ட பேசுங்க.
எதுல
அவரோட பேர்ல இருக்கு காரு, பேசுங்க.
நான் டிராபிக் போலீஸ், எல்லோ போலீஸ் வர சொல்றேன், அவர் பேசணும் பேசணும்.
யார வேணாலும் வர சொல்லுங்க.
நான் ரைட்டு, ஓகே.
என் போனை என் கையில வரணும். காரன் கொடுங்க, வர சொல்லுங்க.
எங்க வராங்க கேளுங்க
ஏ தங்கம், நீ வாடா, நான் பாக்க.
தம்பி. ஒண்ணுமே சொல்லப்பா, பேசுறது தப்பு தானே? நீ கேட்டானாப்பா?
அண்ணா அண்ணா,
இவர் பேசுனாரா இல்லையாப்பா? இரு தம்பி, பேசுனாரா இல்லையாப்பா? என்ன இருப்பா இருப்பா இருப்பா.
ஏய் வாடா.
அவர் என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் தங்கம், டேய் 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 பாரு பாரு வாடா.
எடுத்தோன்னே எந்த பொழுது வாடா வாடான்னு பேசுறாரு.
போதை தெளிந்ததும் அந்த நபர் போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டார். தனது பெயர் கிரண், நான் கனிமொழி எம்பி பிஏவின் தம்பி அல்ல என கூறி சாரி கேட்டு வீடியோ வெளியிட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோவையில் ரவுடிகள் சமூக விரோதிகளின் அட்ராசிட்டியை அடக்கும் பொருட்டு போலீஸ் எஸ்பி கார்த்திகேயன் நேரடியாக களம் இறங்கினார். எஸ்பி தலைமையில் 20 போலீசார் நேற்றிரவு ஒரே நேரத்தில் தீவிர வாகன சோதனை நடத்தினர். சூலூர் தாலுகா ஆபீஸ் ரோட்டில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. இதில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றாத 20 பைக் உரிமையாளர்களுக்கு ஸ்பாட் ஃபைன் போடப்பட்டது. கருமத்தம்பட்டியில் எஸ்பி கார்த்திகேயன் நேரடியாக களத்தில் இறங்கி பைக்குகளை சோதனை செய்தார். இந்த சோதனை மூலம் குற்ற செயலில் ஈடுபடுவோர் பிடிபட வாய்ப்புள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் என போலீசார் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி திருநோக்கிய அழகியநாதர் மறுநோக்கிய பூங்குழலி அம்மன் கோயில் உள்ளது. இங்கு சுதந்திர போராட்ட வீரர் துப்பாக்கி கவுண்டர் என்ற உதயபெருமாள் கவுண்டருக்கு சிலை உள்ளது. மருதுபாண்டியர் படையில் துப்பாக்கி பிரிவு தலைவராக இருந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றவர் உதயபெருமாள் கவுண்டர். துப்பாக்கி கவுண்டர் மறைந்த அக்டோபர் 5ஆம் தேதி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதையொட்டி துப்பாக்கி கவுண்டரின் வாரிசுகள் மற்றும் பொதுமக்கள் சிலையை வணங்கி வழிபட்டனர். நினைவேந்தலில் மதுரை ஆதீனம் ஸ்ரீ ஹரிஹர தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வள்ளலார் சொன்ன கருத்தை யாரும் பின்பற்றுறதில்லை. வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடி இருக்கார். ஒரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கார். யார் கேட்குறா? வள்ளலார் கொடுத்த ஜீவகாருண்யத்தை சொல்லியிருக்காரு. வந்து திவசம் கொடுக்கக்கூடாதுங்காரு. ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடாதுன்னு இருக்கார். யார் கேட்குறா?
கல்லுண்ணாமை பற்றி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. யார் இதை கேட்குறா? அது மாதிரி பெரியவங்கள் விழா மட்டும் கொண்டாடினா பத்தாது, அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத கடைப்பிடிக்கணும். இது வள்ளலார் ஜீவகாருண்யத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஒரு பயிர் வாடினாலே அவர் வாடினார்னா ஒரு உயிரை இன்னும் ஒரு உயிர் ஜாதி மோதல்கள், சமய மோதல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதே வள்ளலாருடைய கொள்கை. அவருடைய கொள்கையை அவர் எங்கள் ஆதீன சீடராகும். நீங்கள் கொத்து கொத்தாக நம்முடைய இலங்கையிலே தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். என்ன செய்ய, அது ஒரு உயிர் தானே. இந்த வள்ளலார் தினத்தை இனிமேலாவது நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும். இன்றைய தினம் நம்முடைய மீனவர்கள் பிரச்சனையில் அரசாங்கம் நல்ல முடிவை எடுத்து மத்திய அரசு அவ்வளோ பேரும் தலையிட்டு எல்லாரும் விடுதலை பெற்றாங்க. அதுக்கு மத்திய அரசையும் மாநில அரசையும் பாராட்டுறேன். அதுபோல் நம்முடைய கச்சத்தீவை இந்திரா காந்தி தூக்கி கொடுத்துருச்சு. அந்த கச்சத்தீவை மீட்கணும். அதுக்கு மத்திய மாநில அரசுகள் இணைமையாக இருந்து அதை போராடி கச்சத்தீவை மீட்டணும். தமிழர்களை கொன்று குவித்த அந்த இலங்கை அரசை கண்டிக்கணும். நம்முடைய மீனவர்களையெல்லாம் பிடிச்சி கொடுத்து 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு கட்டா மீன் வலைகளையெல்லாம் படகுகளெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டானுங்க. இலங்கை அரசு இப்போ உள்ள பிரதமர் நல்ல ஆளாக இருக்கார். இந்த நேரத்தில் நம்ம ஒரு இலங்கை தமிழர்கள் தனி நாடு பெறணும் என்பதே என்னுடைய ஆசை.
இந்த இப்போ வந்திருக்க பிரதமர் தமிழருக்கு ஏதாச்சும் பண்ணுவார் நம்புறீங்களா?
இப்போ கொஞ்சம் இறை செய்கிறாருன்னு கேள்விப்பட்டு இப்போ எல்லாத்தையும் விடுதலை பண்ணிட்டார். பிரதமர் சொன்னவொடனே எல்லாத்தையும் விடுதலை பண்ணிட்டார். நல்ல ஆளாக இருக்கார்.
வடலூரில் வள்ளலார் 202ஆம் ஆண்டு அவதார நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சத்தியஞான சபையில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. விழாவில் சன்மார்க்கம், அகவல் பாராயணம் உள்ளிட்ட நூல்கள் வெளியிடப்பட்டன. அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு, வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam பங்கேற்றனர்.
மிக பிரம்மாண்டமாக தொடங்கி இந்த வள்ளலார் சர்வதேச மையம் கட்டுவதற்குண்டான அரசு ஆணையையும் அன்றைக்கு நம்முடைய கிருஷ்ணதேவராயர் அவர்களுடைய திருக்கரங்களில் ஒப்படைத்தார். தொடர்ந்து வள்ளலாருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த நாளை காருண்ய தினமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்றார். தொடர்ந்து வள்ளலார் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற அரசாக, வாழும் வள்ளலாராக எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆற்றுகின்ற பணியில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இந்த அனைத்து பணிகளுக்கும் உறுதுணையாக இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் MRK Panneerselvam அவர்களுக்கு இந்த நேரத்தில் துறையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, துறையினுடைய அன்பிற்கினிய ஆணையாளர் ஸ்ரீதரன் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும், இந்த மாவட்டத்துடைய காவல் ஆணையாளர், இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் ஆகியோருக்கும் இந்த பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பை நல்கி வருவதற்காக என்னுடைய நன்றியை துறையினுடைய அமைச்சர் என்ற சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் திருப்பூர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. மாவட்ட தலைவர் ராஜா தலைமை வகித்தார். நிர்வாகிகள் கோபாலகிருஷ்ணன், செந்தில்குமார், மீனா, சத்தியமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மூத்த பொறுப்பாளர் காந்திகுமார் சிறப்புரை நிகழ்த்தினார். காந்திய கொள்கையை பின்பற்றி கதர் ஆடை உடுத்த வலியுறுத்தினார். தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட மற்றும் வட்டார அளவிலான நிர்வாகிகள் உட்பட உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
நம்மகிட்ட இருந்து ஒற்றுமை இல்லைன்னா அதிகார வர்க்கம் வந்து என்றைக்குமே நம்ம வந்து அடிமைகளாக மிதித்து தான் இருக்கும். அதிலிருந்து நம்ம வந்து அதை வென்றெடுக்கணும்னா நம்ம ஒற்றுமையை காட்டினோம்னா ஒற்றுமையே நம்ம பலம்ங்கிறது வந்து என்னோட கருத்து. நீங்கள் அனைவரும் வந்து சங்கம் ஆரம்பிச்சிருச்சு, உடனே நம்ம கோரிக்கைகள் வென்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான், அதாவது மெல்ல மெல்ல அதை நம்மளுடைய கோரிக்கைகள் இலக்குகளை வந்து மெல்ல மெல்ல தான் எட்ட முடியும். ஏன்னா நமக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய அதிகார வர்க்கம்ங்கிற ஒரு பெரிய தடுப்பு சுவர் இருக்குது. அதை வந்து உடைக்கணும்னா நம்ம வந்து நீண்ட கால திட்டங்கள் அந்த மாதிரி போட்டால் தான் நம்மளால் வந்து இது பண்ண முடியும். அதுக்கு உங்களுடைய சங்கத்தோட ஒற்றுமையாக வலுப்படுறதுக்கு நீங்கள் அனைவரும் கை கொடுக்கணும்.